ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஒன்று அரசரின் புத்தகம், ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது இறை வார்த்தை. இதோ உள்ளங்கை மேகம் ஒன்று எழும்பி வருகிறது. எலியா தன்னுடைய வேலை காரணத்திலே சொல்கிறான், கர்மேல் பர்வதத்திலே ஜெபித்து கொண்டு தன் முழங்காலை முடக்கி தன் முகத்தை தரையில் பதிய வைத்து தெய்வத்தை நோக்கி பார்த்த எலியா சொல்கிறான் பணியாளனை பார்த்து, நீ போய் பார், நீ போய் பார். ஏழு முறை பார்த்தானாம். சிறிய உள்ளங்கை மேகம் எழும்பினது. அந்த தேசமோ பஞ்சத்தில் நிற்கிறது. ஆகாபையோ சாப்பிட விருந்துண்ண அனுப்பிவிட்டு எலியா ஜெபிக்கிற மனிதனாய் தேவ சன்னிதானத்திலே காணப்படுகிறான். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பஞ்சங்களும் எல்லா தரித்திரங்களும் எல்லா வறுமைகளும் இந்த நாளோடு முடிந்தது, இந்த நிமிடத்தோடு முடிந்தது. இந்த நாட்களில் இருந்து ஒரு உள்ளங்கை மேகம் எழும்பி வருகிறது. பெரும் இரைச்சலோடு மழையை கொண்டு வருகிறது. உங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. இதுவரை இல்லாத ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நாடு முழுதும் தேசம் முழுதும் பஞ்சம். ஆனால் எலியா ஒரே ஒரு மனிதன் ஜெபிக்கிற மனிதனாய் இருக்கிறார். என் குடும்பம் முழுதும் ஒரே கவலை கண்ணீரோடு இருக்கிறேன், நான் மாத்திரம் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி நிற்கின்றீர்களோ, உங்களோடு தான் கர்த்தர் பேசுகிறார். உங்களுக்காகத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரணத்தை ஜெயித்தவர். அவர் உங்களுக்கு உங்களோடு கூட பேசுகிறார். இப்பொழுது இருக்கிற ஒரு சிறு ஆசீர்வாதம் தான் பெரும் இரைச்சலை கொண்டு வரப்போகிறது. இந்த நாளிலிருந்து ஒரு ஆசீர்வாத மழை பெய்ய போகிறது. இந்த நாளிலிருந்து பஞ்சங்கள் எல்லாம் மாறப்போகிறது. உன் குடும்பத்தின் தரித்திரம், வறுமை, இல்லாமை, இயலாமை எல்லாவற்றையும் மாற்ற ஆண்டவரால் கூடும். ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருங்கள். எலியா செய்தது என்ன? கர்மேல் பர்வதத்துக்கு ஏறி அங்கு முழங்கால் படியிட்டு தன்னை தாழ்த்தி அர்ப்பணித்து ஆண்டவரிடத்தில் முறையிட்டா. தேசமே ஆசீர்வாதத்தை பெறும்படியா ஒரே ஒரு மனிதன் ஜெபிக்கிறார். இன்றைக்கு அந்த ஒரே ஒரு மனிதனும் நீங்களும் நானும் தான் உங்கள் குடும்பத்திற்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் இன்றைக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். இன்றைக்கு அந்த உள்ளங்கை மேகம் எழும்பி இருக்கிறது. பெரும் இரைச்சலோடு மழையை கொண்டு வரப்போகிறது. மேகம் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாய் இன்றைக்கு வெளிப்பட போகிறது. இந்த நாட்களிலிருந்து உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப் போகிறது. உங்கள் கண்ணீரெல்லாம் களிப்பாக போகிறது. புலம்பலெல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவன் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாய் நில்லுங்கள். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் காரியங்களை குறித்தே புலம்பாதபடி, உங்கள் குறைகளை குறித்தே புலம்பிக் கொண்டிருக்காதபடி, ஆசீர்வாதத்தை தருகிற வானத்தை நோக்கி பாருங்கள். வானத்தையும் பூமி உண்டாக்கிற கர்த்தர் உங்களுக்கு உதவியும் ஒத்தாசையும் செய்ய ஆயத்தமாய் நிற்கிறார். ஆயத்தமாய் நிற்கிறார். இன்றைக்கு அவரே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். இவன் பார்த்து விட்டு வந்து சொன்னான், அது மனித உள்ளங்கையிலே ஒரு சிறிய மேகம் போல் இருக்கிறது. ஆம், எலியா சொன்னான், இதுதான் பெரும் மழையை கொண்டு வரப்போகிறது. ஆம், எனக்கு அருமையான பெரும் இரைச்சலோடு மழை வந்தது என்று சொல்லி என் வேதம் சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க போகிறார். கர்த்தர் மாபெரும் செயலை செய்தார். இது நிமித்தம் மகிழ்ந்திருப்போம் என்று சொல்லி நீங்களும் உங்கள் குடும்பம் மகிழ்ந்திருக்க போகிறது. காரணம் என்ன? ஆண்டவரை தேடினபடினாலே, ஆண்டவரை தேடி நீங்கள் நின்றபடினாலே இந்த சிறிய ஆசீர்வாதம் பெரிய அற்புதங்களை கொண்டு வரப்போகிறது. ஆம், எனக்கு அருமையான மோசே கையில் விழுந்த சிறிய கோல் தான் பெரிய சமுத்திரத்தையும் அவர் அவர் பிளந்து அவரை நடத்த, ஜனங்களை நடத்த அவரால் முடியும். உங்களது ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்திருக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த நாட்களிலே தங்கள் குடும்பங்களில் உள்ள நிலைகளின் நிமித்தம் கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே உள்ளங்கை மேகமாய் பரிசுத்த ஆவியானவரே, நீர் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கிறே. அது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பெரும் இரைச்சலோடு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதாக, அற்புதம் செய்து மகிழ பண்ணுவீராக. ஒரு மன பாரத்தை மன வேதனையும் அறிந்திருக்கிற ஆண்டவர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. பிதா, குமார், பரிசுத்தாவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கோடான கோடி பெருகட்டும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.